Hello friends, welcome to Deekshith Prajisha channel. நாம் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி சிக்கன் லெக் ஃப்ரை வந்து டேஸ்டியாக பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் லெக் பீஸ் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீறி விட்டுக்கிட்டால் தான் நம்ம அந்த மசாலாலாம் உள்ள வரைக்கும் இறங்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, பெப்பர், வெறும் மிளகாத்தூள், மைதா, கார்ன்ஃப்ளவர், உப்பு, முட்டையை நல்லா பைட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை சாறு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லெக் பீஸை எடுத்து ஒன் பை ஒன்னாக எடுத்து அந்த நம்ம கட் பண்ணி வச்ச இடத்துலலாம் வந்து நல்லா மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா லெக் பீஸ்லேயும் மசாலாவை ஆட் பண்ணி வச்சாச்சு. இதை 1 hour வந்து ஊற வைக்கணும். பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை ஹீட் ஆனதுக்கப்புறம் சிக்கன் பீஸை பொரித்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு 5 to 10 minutes வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க.
Chicken leg fry ready. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.